தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை நிறைவாய் தொடர்ந்து அவருடைய சித்தத்திலே வழி நடத்துவாராக. நாங்கள் அன்னையர் தினத்தை இந்த வார இறுதியிலே கொண்டாட போகிறோம். நாங்கள் அதை அதனால் சில பெண்களை குறித்து சில காரியங்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். போன செய்தியிலே எப்படியாக ஏவாள் ஆதாமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கர்த்தர் சொன்ன காரியத்தை விட்டு விலகும்படியாக அவனை வழி நடத்தினான் என்று பார்த்தோம். ஆபிரகாமை எப்படி சாராள் ஆண்டவர் சொன்னதிலிருந்து விலகி நடத்த பண்ணினாள் என்று பார்த்தோம். அதிலிருந்து எப்படியாக பெண்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், எப்படியாக தேவனுடைய ராஜ்யத்தை அல்லது தேவன் சொல்லுகிற காரியங்களை மற்றவர்களை செய்ய வைக்க முடியும் என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். இன்றைய நாளிலே இன்னொரு காரியத்தை பார்க்க போகிறோம். The woman can start a movement. பெண்களால் ஒரு மூவ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த வேதத்தில் எந்த ஒரு பகுதியை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த பகுதியிலிருந்து இந்த பெண் எப்படியாக அந்த மூவ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போறாள்னு மற்றவர்கள் சொன்னார்கள். அதை எந்த விதத்திலே நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனம் உள்ளதாக மாற்ற முடியும் என்று பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். எஸ்தர் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ராஜாவாகிய அகாஸ்வேரு ராஜ ஸ்திரீயாகிய வஸ்தியை தமக்கு முன்பாக அழைத்து வர சொன்னபோது எல்லா வர அவள் வரமாட்டோம் என்ற செய்தி எல்லா ஸ்திரீகளுக்கும் பிரசித்தமானால் அவர்களும் தங்கள் புருஷரை தங்கள் பார்வையில் அற்பமாய் எண்ணுவார்கள். என்னுடைய மகள் இப்போ என்னோடு இருக்கிறாள். அவள் ஆங்கிலத்தில் அதை வாசிப்ப வாசிப்பதற்காக இங்கே இருக்கிறாள். Esther chapter one verse seventeen
For the queen's behavior will come known to to all women, so they will despise their husbands' commands, their husbands in their eyes.
அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் பெண்கள் இங்கே அங்கே வந்திருந்த அகஸ்தியருடைய அந்த விருந்துக்கு வந்திருந்த ஆண்கள் இந்த காரியத்தை சொல்கிறார்கள். அங்கே வந்திருந்தவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அங்கே பிரதானிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் நூற்றி இருபத்தி ஏழு நாட்டு நாட்டுகளை அந்த நாளிலே அரசாண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே வந்திருந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள்? வஸ்தி செய்த இந்த காரியம் அந்த நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் இருக்கிற பெண்களுக்கு தெரிய வந்தால் இது ஒரு ட்ரெண்டாக மாறிவிடும், அல்லது இது ஒரு மூவ்மெண்டாக மாறிவிடும். அவர்களும் தங்கள் புருஷரை மதிக்க மாட்டார்கள். அப்படியான ஒரு காரியமாக மாறிவிடும், ஒரு புது விஷயமாக இது வந்துவிடும், மாற்றி விடுவாள் வஸ்தி என்று அவர்கள் பயப்பட்டார்கள். பிரியமானவர்கள், இதிலிருந்து நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், பெண்களால் ஒரு மூவ்மெண்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். பெண்களால் ஒரு புதிய காரியத்தை கொண்டு வர முடியும். இந்த காரியத்தை நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்காக பயன்படுத்த முடியும். ஒரு ப்ரேயர் மூவ்மெண்ட்டை நம்மால் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
நம்முடைய குடும்பத்திலே ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்முடைய தேசத்திலே ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்முடைய வீட்டிலே தேவனை ஆராதிக்கிற அந்த காரியத்தை நம்மால் தொடங்கி வைக்க முடியும். அதை அதை வழிநடத்த முடியும். இங்க என்ன சொல்கிறார்கள்? வஸ்தியுடைய செயல் எல்லா பெண்களுக்கும் தெரிந்தால் அவர்கள் அதை ஃபாலோ பண்ணுவார்கள். அது ஒரு மூவ்மெண்டாக மாறிவிடும். அது ஒரு ட்ரெண்டாக மாறிவிடும். பெண்களுக்கு ஆண்டவர் இந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு தாய்மாருக்கும் நான் சொல்லுகிற காரியம், நம்மால் தேவனுடைய ராஜ்யத்திலே இந்த மூவ்மெண்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்முடைய வீட்டிலே ஒரு பிரேயர் மூவ்மெண்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு பைபிள் ஸ்டடி மூவ்மெண்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு வர்ஷிப் மூவ்மெண்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்முடைய சபையிலே செய்ய முடியும். நம்முடைய தேசத்திலே செய்ய முடியும். இப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் நாளை கற்றுக்கொண்டோம் எப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய பெண்களாக படைத்திருக்கிறார். மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அந்த கிருபையை பெண்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த காரியத்தை நாங்கள் நல்ல விதத்திலே பயன்படுத்த வேண்டும் என்று இன்றைய நாளை கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். கர்த்தருக்கு அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு, மாற்றங்களை கொண்டு வருவதற்கு கர்த்தர் கொடுத்த இந்த கிருபையை நாங்கள் பயன்படுத்துவோம். அப்படியாக அவருடைய ராஜ்யத்திலே மிகவும் ஆசீர்வாதமான பாத்திரங்களாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக.